வணக்கம், இது SCIENCE FORCE. இங்கே அறிவியல் நிஜ வாழ்க்கையோடு கைகோர்க்கிறது. உலகெங்கிலும் உள்ள வெப்பமண்டல கிராமங்கள், நவீன நகரங்கள், விளையாட்டு மைதானங்கள் மற்றும் மருத்துவமனைகளில் கூட கோடிக்கணக்கான மக்கள் இளநீரை பருகுகிறார்கள். ஆனால் இது வெறும் தாகத்தை தணிக்கும் பானம் மட்டுமல்ல. இது இயற்கையாலேயே வளர்ச்சியை ஆதரிக்கவும், செல்களை ஒழுங்குபடுத்தவும், உயிரை தக்க வைக்கவும் வடிவமைக்கப்பட்ட ஒரு பயோலாஜிக்கலி ஆக்டிவ் ஃப்ளூயிட், அதாவது உயிரியல் ரீதியாக செயல்படும் திரவம். இன்று இளநீருக்கு பின்னால் மறைந்துள்ள அறிவியலை ஆராய்வோம். இளநீர் என்றால் என்ன? இளநீர் என்பது ஒரு பழத்திற்குள் சேமிக்கப்பட்ட சாதாரண நீர் அல்ல. இது ஒரு வளரும் விதையின் லிக்விட் எண்டோஸ்பெர்ம், அதாவது திரவ ஊன் திசு ஆகும். இதன் நோக்கம் வளரும் கோகனட் எம்பிரியோ, அதாவது தென்னை கருவை ஊட்டமளிப்பதாகும். இந்த தெளிவான திரவத்திற்குள் உயிர்காக்கும் பல கூறுகள் உள்ளன. எலக்ட்ரோலைட்டுகள், இயற்கை சர்க்கரைகள், அமினோ அமிலங்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், தாவர வளர்ச்சி ஹார்மோன்கள். இளநீர் என்பது ஒரு நேச்சுரல் பயோலாஜிக்கல் growth medium, அதாவது இயற்கை உயிரியல் வளர்ச்சி ஊடகம். நாம் இளநீரை குடிக்கும்போது உயிர் உருவாவதற்காக வடிவமைக்கப்பட்ட ஒரு ஊட்டச்சத்து கரைசலையே உட்கொள்கிறோம். நீர்ச்சத்து மற்றும் மின்பகு பொருட்கள். நாம் வியர்க்கும்போது உடல் தண்ணீரை மட்டும் இழப்பதில்லை, அதனுடன் சோடியம், பொட்டாசியம் மற்றும் மக்னீசியம் போன்ற அத்தியாவசிய மின்பகு பொருட்களையும் இழக்கிறோம். இவை குறையும் போது தசைகள் பலவீனமடைகின்றன, நரம்புகள் சரியாக செயல்படாது, சோர்வு ஏற்படும். இளநீர் இழந்த தாதுக்களை இயற்கையாக மீட்டெடுக்கிறது. இதில் அதிகப்படியான பொட்டாசியம், மிதமான மெக்னீசியம் மற்றும் விரைவாக உறிஞ்சக்கூடிய கார்போஹைட்ரேட்டுகள் உள்ளன. அறிவியல் ரீதியாக இது உடல் செல்களால் மிக வேகமாக உறிஞ்சப்படுகிறது. அதனால்தான் விளையாட்டு வீரர்களும் வெயிலில் வேலை செய்பவர்களும் இளநீரை நம்புகிறார்கள்.
அவசரகால உயிர்நாடி இளநீர். இரண்டாம் உலகப் போரின்போது மருந்து தட்டுப்பாடு ஏற்பட்ட காலத்தில் காயமடைந்த வீரர்களுக்கு இளநீரை நேரடியாக இரத்த நாளங்களில் செலுத்தி பயன்படுத்தியுள்ளனர். இளநீரில் உள்ள திரவம் மனித இரத்தத்தின் பிளாஸ்மா பண்புகளுடன் ஒத்துப்போவதால் இது சாத்தியமானது. இதில் பொட்டாசியம், சோடியம் போன்ற தாதுக்கள் நிறைந்திருப்பதால் இது ஒரு இயற்கையான எலக்ட்ரோலைட் கரைசலாக செயல்படுகிறது. இருப்பினும் இது மருத்துவமனையில் பயன்படுத்தப்படும் நவீன சலைன் கரைசலுக்கு ஈடாகாது. இது மிக கடுமையான அவசர காலங்களில் மட்டுமே கையாளப்பட்ட ஒரு முறையாகும்.
சிறுநீர் ஆரோக்கியம். சிறுநீரில் தாதுக்கள் படிகங்களாக மாறும்போது சிறுநீர் கற்கள் உருவாகின்றன. இளநீர் சிறுநீர் உற்பத்தியை அதிகரித்து கல் உருவாக்கும் பொருட்களை நீர்த்து போகச் செய்கிறது. மேலும் இது கிறிஸ்டல் அக்ரிகேஷன், அதாவது படிகங்கள் ஒன்று சேர்வதை தடுத்து கற்கள் வளர்வதை தவிர்க்கிறது.
வளர்சிதை மட்ட சமப்பு. சர்க்கரை கலந்த பானங்களுடன் குப்பிடும்போது இளநீர் குடிக்கும்போது இரத்த சர்க்கரை மெதுவாகவே உயர்கிறது. இது ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ், அதாவது ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைப்பதன் மூலம் வளர்சிதை மட்ட சமப்பை பேண உதவுகிறது. சைட்டோகைனின்கள், தாவர வளர்ச்சி ஹார்மோன்கள். இளநீரின் மிகச்சிறந்த அம்சம் இதிலுள்ள சைட்டோகைனின்கள் ஆகும். இவை தாவரங்களில் செல் பிரிதல் மற்றும் திசு வளர்ச்சியை ஒழுங்குபடுத்தும் ஹார்மோன்கள். தாவர திசு வளர்ப்பில் செல்கள் விரைவாக வளர விஞ்ஞானிகள் இளநீரை பயன்படுத்துகிறார்கள். டிரான்ஸ் ஜியாட்டின், ஆக்டிவ் மாலிக்யூல். இளநீரில் உள்ள மிக முக்கியமான சைட்டோகைனின் டிரான்ஸ் ஜியாட்டின் ஆகும். இந்த மூலக்கூறு டிஎன்ஏ ரெப்ளிகேஷனை தூண்டுகிறது, செல்கள் முதுமையடைவதை தாமதப்படுத்துகிறது, செல்களின் உயிர்ச்சக்தியை பராமரிக்கிறது. இளநீர் மற்றும் முற்றிய தேங்காய். வளரும் நிலையில் உள்ள இளநீரில்தான் சைட்டோகைனின் அளவு அதிகமாக இருக்கும். தேங்காய் முதிர்ச்சியடையும் போது அந்த திரவம் திடமான தேங்காய் பருப்பாக மாறுகிறது. இதனால் ஹார்மோன் அளவுகள் குறைகின்றன. அதனால்தான் குடிப்பதற்கு இளநீரே சிறந்தது. தாவர உயிரியல் மற்றும் மனித உடலியல். இளநீர் இரண்டு உலகங்களை இணைக்கிறது. இது மனித உடலை ஹைட்ரேட் செய்வது மட்டுமல்லாமல் தாவரங்கள் பயன்படுத்தும் வளர்ச்சி சீராக்கிகளையும் கொண்டுள்ளது. வளரும் விதைக்கான ஊட்டச்சத்தாக தொடங்கியது இன்று கலாச்சாரங்களை தாண்டி மனித உயிர்களை காக்கும் ஒரு திரவமாக மாறியுள்ளது. இது வெறும் பானமல்ல, இது நீரேற்றம், செல் வேதியியல் மற்றும் உயிரியல் வளர்ச்சியின் ஒரு முழுமையான தொகுப்பு. இதுதான் அன்றாட வாழ்க்கையில் ஒளிந்துள்ள அறிவியல். இதுவே SCIENCE FORCE. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் சயின்ஸ் ஃபோர்ஸுக்கு லைக் செய்து, ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.